இதமான ராப்பொழுது. உண்மையிலேயே அன்னையர்களை நாங்கள் நித்தமும் நினைத்து பார்ப்பதுண்டு. இல்லை என்று சொன்னால் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அன்னையின் தியாகங்களை, அன்னையின் அன்பினை நாங்கள் முன்னுதாரணங்களாக கொள்வதுண்டு. ஆனாலும் இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் தந்தையர்களின் அன்பு ஒரு உன்னதமான அன்பு, வெளித்தெரியாத அன்பு, வெளியில் சொல்லிக் கொள்ளாத தியாகங்கள், அமைதிக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பரிப்பற்ற அன்பினை நிச்சயமாக வார்த்தைகளுக்குள் அடக்கிவிட முடியாது. அடுத்து முதல் நாயகனுக்கு கவி பகிர்கிறார் துசி. நம்மை படைத்த கண்கண்ட பிரம்மன் தந்தை, உயிர் கொடுத்து உடல் காக்கும் கடவுள் தந்தை, பிரதிகளாய் நாம் பூமியில் விழுந்திட நகலியாய் இருப்பவர் தந்தை, திசை மாறிச் செல்லாமல் இன்னல்கள் எதிர்கொண்டும் நம்மை கரை சேர்க்கும் படகோட்டி தந்தை, நல்லது கெட்டதை நமக்கு தெளிவுபடுத்தும் போதகன் தந்தை, தவறுகள் செய்யும் தருணம் ஞானம் வழங்கும் போதிமரம் தந்தை, நாம் வளர்பிறையாயிருக்க உழைத்து ஓடாகி இளைத்து களைத்து வளர முடியாமல் போன குடும்பத்தின் தேய்பிறை தந்தை, அவனின் வியர்வை துளிகள் நம் உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் குருதி நம் வாழ்க்கையின் ஓட்டமாய் தந்தை, நாம் பணம் போடாமலே பணம் வழங்கும் நேச வங்கி பற்று நம்மீதானதால் கொடுத்ததை பற்றில் வைக்கா குடும்ப வங்கி தந்தை, 10 திங்கள் நம்மை சுமந்தவள் தாயாயினும் நாம் திங்களாய் ஒளி வீச ஆயுளுக்கும் தன்னை எரித்துக் கொள்ளும் அபூர்வ எரிபொருள் தந்தை, தனக்கென்று நினைக்காமல் நாளைக்கும் நமக்கென சொத்துக்களை சேர்க்கும் சுயநலமில்லா தியாகி தந்தை, நமக்காக தேய்ந்தவன் முதுமையில் சாய்கையில் மடிதர வேண்டாம், ஒரு பிடி சோறு தாருங்கள், நம் பிணி போக்கி காத்தவன் பிணிப்பிடியில் என்றானால் நலம் வினவுங்கள், உண்டாயா உறங்கினாயா எனும் அன்பு வார்த்தையில் பாசம் அருந்திடுங்கள், அன்பினால் அன்பு தந்தையின் துன்பம் போக்குங்கள், நம் முன்னேற்றத்திற்கு கடன்பட்ட தந்தைக்கு கடனாளியாக இருங்கள் அவனின் அந்திம காலம் வரையிலும். நமக்காக ஓடாய் தேய்ந்தவனை முதியோர் இல்லமெனும் நரகம் தள்ளாதீர், ஓலை குடில் என்றாலும் ஒரு மூலையிலேனும் தந்தைக்கு இடம் ஒதுக்குங்கள், அரை தூக்கமாயினும் நிம்மதி தூக்கம் கொள்ளட்டும். உன் தந்தைக்கு நீ செய்யும் உபசரிப்புகளை உன் மகனும் காணட்டும், பணிவிடைகளை அவனும் கற்கட்டும். உன் தந்தையை நீ நலமாய் காத்திட நாளை உன் மகனின் அரவணைப்பில் நலமாய் நீ உன் தந்தையின் வாழ்த்துகளோடு. இவ்வண்ணம் துசி காலத்தின் தேவை நிச்சயமாக வெளிப்படுத்தி தன்னுடைய கவிவரிகளை தந்து நகர்கிறார்.